இணையதளம் மூலமாகவும் தொலைபேசிகள் மூலமாகவும் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை வெளியிட்டு பிணையில்லாமல் உடனடியாக கடன் வழங்கும் திட்டம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு sri lanka காவல்துறையினர் கூறியுள்ளனர். இணையதளங்களூடாக கடன் வழங்குவதற்காக முன்வந்த பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் தொடர்பில் கண்காணிக்கப்பட்டு வருவதாக sri lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தகைய நிறுவனங்களிடமிருந்து தொலைபேசிகள் மூலம் கடன் வாங்கும் போது செலுத்த வேண்டிய வட்டி வீதம் மற்றும் கடன் கால அவகாசம் குறித்து உரிய கவனம் செலுத்தாமல் கடன் வாங்குவதால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்குள்ளாகி இருப்பதாக sri lanka காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான சமயங்களில் கடனை திருப்பிச் செலுத்தும் போது எதிர்பாராத விதமாக அதிக வட்டி செலுத்த நேரிடுவதுடன் அந்த கடன் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க கடன் பெற்றவர்களை மன உளைச்சலுக்குள்ளாக்கும் வகையில் அழைப்புகள் விடுப்பது மற்றும் சமூக ஊடகங்கள் வழியாக அவமானகரமான பிரச்சாரங்களை மேற்கொள்வது தொடர்பாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் எப்போதும் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குமுறைக்கு உட்பட்ட நிறுவனங்களிடம் மட்டுமே தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.